அனைவருக்கும் வணக்கம். இந்தியா முழுவதுமே சந்திர கிரகணம் நிகழத் தொடங்கி சுமார் எண்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு நிறைவடைந்ததுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமியில் நிழலால் முழுமையாக மறைக்கப்பட்டு செந்நிறத்தில் ஜொலிக்க தொடங்கியது அப்படின்னு சொல்லலாம். இரத்த சிவப்பு நிலா அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர கிரகணம் தாங்க இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. இரவு பதினோரு மணிக்கு மேலே சந்திரன் இரத்த நிறத்தில் தோன்றியதை ஏராளமான பொதுமக்கள் பார்த்து ரசித்திருக்காங்க. இறுதியாக ஒன்று இருபத்தி ஏழு மணிக்கு இந்த சந்திர கிரகணம் முழுமையாக நிறைவடைந்திருக்கு. பொதுவாகவே கிரகணங்கள் நடக்கும்போது கோவிலினுடைய நடை அடைக்கப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய ஒன்று தான். அதில் திருப்பதியிலையும் இந்த ர ரத்த சிவப்பு நிலாவான இந்த சந்திர கிரகணம் நடக்கும்போது நடை அடைக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக இந்த நடையானது எந்த நேரத்தில் அடைக்கப்பட்டு எப்போது நடை திறக்கப்பட்டிருக்கு, பக்தர்களுடைய வழிபாடு அப்படின்னு எப்போ தொடங்கியிருக்கு, இது எல்லாமே நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ரத்த சிவப்பு நிலாவான சந்திர கிரகணத்தை நீங்களும் நேற்று பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த ஒரு அதிசயமான சந்திர கிரகணம் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் திருப்பதி ஏழுமலையான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்ருக்கீங்களா? இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக எனக்கு தீர்வு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனாலும் அதை சரியான முறையில் செய்து முடிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் தீரணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகண நேரத்தில் நாம் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் செய்யணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது நிறைய நம்ம காலகாலமாக பார்த்துட்டு வர்றது தான். அதில் முக்கியமானது தாங்க இந்த கோவிலினுடைய நடை அடைக்கப்படுவதும். அதாவது நீண்ட காலத்துக்கு பிறகு இந்த வானில் இரத்த நிறத்தில் சந்திரன் தோன்றிய நிலையில் சந்திர கிரகணம் நிறை நிறைவடைந்திருக்கு செப்டம்பர் ஏழாம் தேதி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வானில் நிலா ரத்த நிறத்தில் ஜொலிக்க தொடங்கி அதனை பார்த்து மக்களும் ஆச்சரியத்தில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக முழு சந்திர கிரகணம் தொடங்கி இரவு பதினோரு மணிக்கு முழு சந்திர கிரகணம் ஆமாக மாறியது. இதில் ஒன்று இருபத்தி ஏழு மணி வரை நீடித்து நீடித்தது அப்படின்னு சொல்லலாம். இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழு மணிக்கு தொடங்கிய இந்த கிரகணம் நள்ளிரவு ஒன்று இருபத்தி ஏழு மணிக்கு முடிந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக எண்பத்தி ஐந்து நிமிடங்கள் நீடித்திருக்கு. ஏழு ஆண்டுக்கு பிறகு வானில் தோன்றிய அற்புதம் அப்படின்னு கூட இதை சொல்லலாம்.
சூரிய கிரகணத்தை பார்க்கறதுக்கு அப்படின்னு சிறப்பு கண்ணாடிகள் தேவைப்படும். ஆனால் சந்திர கிரகணத்தை, அதிலும் குறிப்பாக இந்த சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சந்திர கிரகணத்தை முன்னிட்டு கோவிலினுடைய நடை அடைக்கப்பட்டு கிரகண சாந்தி பூஜைகள் நடத்தப்பட்ட பிறகு ஒவ்வொரு முறையும் நடை திறக்கப்படுவது வழக்கம். அதாவது இந்த கிரகணம் முடிந்ததுக்கு பிறகு கோவிலை எல்லாமே சுத்தம் செய்துட்டு அதன் பிறகு தான் பூஜைகள்லாம் நடத்தி முடிச்சுட்டு அப்புறமா கோவிலினுடைய நடை திறக்கப்படும். அதன்படி பிரசித்தி பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சந்திர கிரகணத்தை ஒட்டி கோவிலினுடைய கதவுகள் நேற்று மாலை மூன்று முப்பது மணிக்கு பாரம்பரிய முறைப்படி மூடப்பட்டிருக்கு. இதற்கான அறிவிப்பு அப்படின்னு ஏற்கனவே வெளியில சொல்லியிருந்தாங்க. அதாவது ஏற்கனவே வெளியிட்ட பிறகு பக்தர்கள் தரிசனுக்கு தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவது நிறுத்தப்பட்டிருந்தது. கிரகணம் முடிந்ததை தொடர்ந்து பதினொன்றரை மணி நேரத்திற்கு பிறகு இந்த அதிகாலை மூன்று மணி அளவில் நடை திறக்கப்பட்டிருக்கு. கோவிலினுடைய கதவுகள் மூடும்போது கோவில் தலைமை அர்ச்சகர், துணை அதிகாரி இவர்கள் அனைவரும், பறக்கும் படை அதிகாரிகள் இவர்கள் ப பலரும் உடன் இருந்திருக்காங்க. கோவிலுக்கு வெளியில திருப்பதி தேவஸ்தான குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணத்தை முன்னிட்டு ஞாயிற்றுக்கிழமையான நேற்று மாலை மூன்று மணிக்கு சுத்தி மற்றும் பிற மத சடங்குகளுக்கு பிறகு திருப்பதி ஏழுமலையான் கோவில் கதவுகள் சம்பிரதாய முறைப்படி மூடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து மூன்று மணிக்கு மீண்டும் கோவில் நடை திறக்கப்பட்டு கோவில் வளாகம் முழுவதும் தூய தண்ணீரால் சுத்தம் செய்யப்பட்டு பூஜைகள் தொடர்ந்திருக்கு. தொடர்ந்து பக்தர்கள் இப்போ சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்களும் திருப்பதி போயிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு இந்த சந்திர கிரகணத்தால் மேலும் என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். குறிப்பாக இந்த நடந்திருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழகத்திலையும் நிறைய கோவில்கள் மூடப்பட்டிருக்கு. அதில் குறிப்பிட்டு திருச்செந்தூர் முருகன் கோவில் நடை பிற்பகல் இரண்டு மணிக்கு அடைக்கப்பட்டு மறுநாள் காலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்படும் அப்படின்னு கோவில் நிர்வாகத்தால் சொல்லப்பட்டிருந்தது. பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் நடை திற அதாவது காலை ஒன்பது மணிக்கு சாத்தப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தது. தஞ்சை பெரிய கோவில் நடை மாலை நான்கு மணி முதல் மறுநாள் காலை ஆறு மணி வரை அடைக்கப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருந்தது. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலில் ந நடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை எட்டு முப்பது மணி வரை சாத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திருத்தணி முருகன் கோவில் வழக்கம் போல நடை திறக்கப்படும் என கோவில் நிர்வாகம் தெரிவித்தது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று முப்பது மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை நடை அடைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இப்படி இந்த கிரகணத்தை ஒட்டி பல கோவில்கள்லையும் நடை சாத்தப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சாத்தப்பட்டு இருந்து தற்போது தரிசனங்கள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
கிரக கிரகண காலம் முடிந்ததுக்கு பிறகு நாம் நம்ம வீடுகளில் எப்படி அந்த வீடெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு நாம் பூஜை செய்து வழிபாடு செய்கிறோமோ அதே போல் தான் இந்த கிரகணமும் அப்படின்னு சொல்லலாம். கிரகண நேரத்தில் நாம் சந்திர கிரகணத்தை ஒட்டி ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம் போன்ற ஆர்ஜித சேவைகளெல்லாம் ரத்து செய்யப்பட்டிருந்ததும் குறிப்பாக சொல்லப்படுது. இந்த கிரகணம் முடிந்த பிறகு தான் கிரகண தோஷ நிவாரண பூஜை, நித்திய பூஜை இவை எல்லாமே செய்யப்பட்ட பின் அதிகாலை மூன்று மணி அளவில் திறக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த நேரத்தில் திருப்பதி போயிருந்தாங்க பக்தர்கள் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சேவைகளெல்லாம் அவங்க பார்த்துருக்க முடியாது. நடை அடைக்கப்படக்கூடிய தகவல்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தால் தான் அது நல்லதாக இருந்திருக்கும். இப்படி இந்த இந்த சந்திர கிரகணத்தை ஒட்டி இந்த மாதிரியான கோவில்களில் நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு செப்டம்பர் எட்டாம் தேதியான காலை எட்டு முப்பது மணி முதல் அன்ன பிரசாத விநியோகம் மீண்டும் தொடங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. பக்தர்கள் எந்த தடங்களும் ஏற்படாமல் தங்களுடைய யாத்திரையை திட்டமிடுவது திட்டமிட்டு நடத்தலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இப்படி இந்த திருப்பதியில் நடந்திருக்கக்கூடிய இந்த கதவு அடைக்கப்பட்டிருந்த தகவல் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கிரகணத்தினுடைய நாளில் நாம் எப்போதுமே இந்த மாதிரி நடக்கக்கூடியது வழக்கம்தான். நாம் இந்த நேரத்தில் கோவிலுக்கு போகிறதுக்காக திட்டமிடுறோம் அப்படின்னா அதை மற்றொரு நாளைக்கு வே தள்ளி வைக்கிறது நமக்கு நல்லது. ஏன் இல்லைன்னா காத்திருந்து வழிபாடு செய்துட்டு வரலாம், அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. இந்த கிரகணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வானத்தில் எப்போவுமே நடக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு தான். ஆனாலும் இந்த கிரகண நேரத்தில் நாம் எப்படியெல்லாம் இருக்கணும், அதாவது நம்ம இந்த கிரகண நேரத்துக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்டுக்கணும், இந்த மாதிரிலாம் சொல்கிறது உண்மைதான். அது மட்டும் இல்லாமல் கிரகணம் முடிந்ததுக்கு பிறகு நாம் இப்படி வீடெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு குளிச்சுட்டு அது பூஜை செய்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்றது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ரெண்டாவது சந்திர கிரகணம் நடந்து முடிந்திருக்க நிலையில் அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் இதே போல் முழு சந்திர கிரகணம் நில நிகழ இருக்கிறது. அதுவும் இரத்த கலரில், அதாவது இரத்த நிலா தான் நேற்று நடந்தது. அதே போல் அந்த இரத்த நிறத்திலேயே மா நிலவு மாறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரகணத்தை பார்க்க தவறியவங்க கூட அடுத்த ஆண்டு வரக்கூடிய ஜனவரியில் இந்த இரத்த நிலாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரகணத்தால் எந்த விதமான தோஷமும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியும் அப்படின்னு சொல்கிறதால சூதகாலம் கடைபிடிக்கப்பட்டது. அதனால் மக்கள் வழிமுறைகளை பின்பற்ற வேண்டியது அவசியமானது. இருந்தாலும் இதனால் எந்த விதமான பாதிப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலவை பிளட் மூன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஏராளமான மக்கள் நேரலையில் கூட பார்த்து ரசித்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த கிரகணம் நடந்து முடிஞ்சிருக்கு.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் சந்திர கிரகணம், இந்த கிரகணத்தால் கோவில் நடை அடைக்கப்பட்டதை பற்றிய நிறைய தகவல்கள் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.